அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம் ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் காலமும் நேரமும் கை கொடுக்கும். காலமும் நேரமும் கை கொடுக்கும். என்னோட இன்னும் கூட ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும். நான் தொடர்ந்து அதை சொல்வதுண்டு. ஏன்னா நான் பல நாடுகள், பல வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் செய்யக்கூடியவன், பல மாநிலங்கள் அடிக்கடி வெளியூர் செல்லக்கூடியவன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் ஸ்பெசிஃபிக்காக அல்லது ஸ்பெஷலாக விருச்சக ராசி அன்பர்களுக்காக பல பிரச்சனைகளை போய் நம்ம நேரடியாக நின்று அதை தீர்த்து கொடுத்துருக்குறோம், பரிகாரங்கள் பூஜைகள் மூலமாக. அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் அமைப்புகள், குடும்ப கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் நமக்கு என்ன, உங்கள் ராசி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவ இந்த ஆகஸ்ட் மாதம் முடிவுக்கு வந்துடும். ஒரு மருமக பிரச்சனை பண்ணுறதுனா சொன்னங்க, ஒரு விருச்சக ராசி அன்பர், இப்போ நம்ம நிறைய அந்த டிவியில் பார்க்குறோம், ஒரு மருமகள் வந்து ஒரு இடத்துல வந்து அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, இன்றைக்கி அந்த மாமனார் மாமியார் தூக்கி உள்ளே வச்சுருக்கிறாங்க. நான் சொன்னேன், இதை வந்து சரிப்பட்டு வராதுங்க, பொறுத்தவரைங்க, விருச்சக ராசிங்க இது, அவர் வந்து மேஷ ராசிங்க, இது ரெண்டும் மேட்சிங் ஆகாதுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போது இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே விருச்சக ராசிக்கு எடுத்து சொல்கிறப்ப நடந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒன்றும் பண்ண முடியல. அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, இதுபோல் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனை, மருமக பிரச்சனை பண்ணுறது, இல்லை மாமியார் பிரச்சனை பண்ணுறது, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். காரணம் என்னென்னா, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு போயிட்டு குருவோடு இணைந்திருக்கிறார். அப்போ ஒரு மத்தியஸ்தம் பண்ணுறது, ஒரு பஞ்சாயத்து பண்ணுறது, ஒரு ஆர்கியூமெண்ட்டு, நாலு பேர் பெரிய மனிதர்கள் சே சேர்ந்து அங்கே போய் உட்காந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணுறது, இது எல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அற்புதமான கால நேரம். ஏழாம் அதிபதி எட்டுக்கு. அப்போ ஏழாம் அதிபதி எட்டுக்கு போனார்னா அது குற்றம் கிடையாதா சாமி? அது ஒரு தோஷமாச்சு. ஆமா, ஏழுக்கூடியவன் எட்டுல அமைஞ்சிருக்கிறான்னு சொன்னாக்கா ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்டது. குறிப்பாக பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஒரு பொம்பளை பசங்க இருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, ஏதாவது ஒரு ஆயுஷமும் பண்ணிக்கிறது நல்லது. அது கணவனுக்கு ஆனாலும் மனைவிக்கு ஆனாலும் ரொம்ப அக்கறையாக அது நீங்கள் ஒரு ஆயுஷ்மம் பண்ணணும் வீட்டில்.
ஏழாம் அதிபதி எட்டுக்கு. மறைமுகமான பிரச்சனைகளை சந்திப்பீங்க. வெளியில தெரியாத பிரச்சனை, மறைமுகமான பிரச்சனைகள், மனசுக்குள்ள வரக்கூடிய வருத்தங்கள், அல்ல வேறு ஏதேனும் தொடர்புகள், ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு வெவ்வேறு தொடர்புகள். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சகராசினியர்களே, அதெல்லாம் சரி பண்ண முடியும். இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் அல்லது வேறு ஏதேனும் பெண்கள் தொடர்பு, வசியம் சம்பந்தப்பட்டது, செய்வினைகள் சம்பந்தப்பட்டது, மெயினாக திருஷ்டிகள், பொறாமைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் சரியாகும். ஏழுக்குடைய சுக்கிரன் எட்டாம் இடத்துல குருவோடு இணைந்திருக்கிறார். அதே போல் சொத்து பத்து பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, இல்லைன்னா நீங்கள் ஒரு இடம் வாங்கியிருக்கலாம், அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் இருந்திருக்கலாம், டாக்குமெண்ட் ப்ராப்ளம் ஏதாவது உங்களை ஏமாற்றிருக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் அதை அடைய முடியாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சொத்து பத்து பிரச்சனைகள், விற்க முடியாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடப்பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசினியர்களே, ஒரு பணம் காசு கொடுத்துருக்கிறீங்க, காசு பணம் வந்து சேரலை, பணத்தில் ஏமாற்றம் இருக்கிறதா, நான் ஏமாந்துட்டேன் சாமி, இந்த மாதிரிலாம் இருக்குது, எனக்கு வந்து ஏமாற்றமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்களா? நிச்சயமாக கவலை வேண்டாம். விருச்சக ராசினியர்களே, வராத பணங்காசுகள் வந்து சரி, நான் கொடுத்து ரெண்டு வருஷமாகுது, அஞ்சு வருஷமாகுது, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, உன்னால் என்ன முடியுமோ நீ பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரியான பண ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல் குடும்பத்தில் டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதனால் ஒரு குடும்பத்தில் ஒரு தலகுனிவு, இதெல்லாம் கூட உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட மறுமணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள், திரும்பவும் குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள், குறிப்பாக பிஸ்னஸை விட ஜாபு தான் நம்ம இப்போ மெயினாக பார்க்கணும். வேலை செய்கிற இடத்துல மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் விருச்சக ராசி நேயர்கள். ஏழாம் அதிபதி எட்டுக்கு சென்றிருக்கிறார். அதே போல கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், பார்ட்னர்ஸ், பார்ட்னராக எடுத்து தொழில் செய்யக்கூடியவர்கள் நம்ம பிரித்து தனியாக செய்யலாமா அப்படின்ற மாதிரி ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அல்லது அந்த மெயினாக பார்ட்னர்ஸாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தொழில் செய்யணும். அதே போல் உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், என்கொயரிஸு, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கம்ப்ளைண்ட்ஸு, அப்போ வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத இடர்பாடுகள் இருக்குமே ஆனால், தேவையில்லாத மனசில் ஒரு பயம், குழப்பம், தூக்கமே இல்லை சாமி, டிப்ரெஷனாக இருக்குது, மன ஒரு அழுத்தமாக இருக்குது, மனசு கவலையாக இருக்குது. அப்போ வேலை செய்கிற இடத்துல, உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்களில் வேலையில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி உயர் அதிகாரி இடத்துல பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, அது மாதிரிலாம் ஏதோ ட்ரபுள்ஸ், வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி என்பர்களே, அதெல்லாம் உடனடியாக சரி பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வாராகி பூஜைங்க இருக்குது, பரிகாரங்கள் உண்டு. அப்போ வேலையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம், பர்மனெண்ட் ஆகிறதாக இருக்கலாம், விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக, என்கொயரிகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம். இது எதுவாக இருந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஏ உலகத்தில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், விருச்சக ராசி என்பர்களை அதெல்லாம் சரி பண்ண முடியும், வெற்றி கிட்டும் விருச்சக ராசி நேயர்கள். அதே போல் தொழில் அமைப்புகள், மெயினாக ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஸ்டாக் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட்டில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க, கோல்டு மார்க்கெட்டு, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபார்மா இண்டஸ்ட்ரி, மெடிக்கல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இல்லை ஃபார்மாவில் மேனுஃபேக்சரிங் செய்யக்கூடியவர்கள், அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், புரியுதுங்களா? அவ ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு, சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள். அப்போ நீங்கள் எந்த மாதிரி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், விருச்சக ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் கஷ்டங்கள், தொழில் கஷ்ட நஷ்டங்கள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அல்லது அந்த தொழிலில் நடத்துறதுல தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறதுல இருக்கக்கூடிய ட்ரபுள், சி இது மாதிரி ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க. விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் அதையும் சரி செய்ய முடியும். ஸோ விருச்சக ராசி நேயர்களே, நிறைய விஷயம் இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஒரு ஷார்ட் டைம் தான். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், தீர்மானிக்கும். மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.